ஒரு நாடகம் அரங்கேறுகிறது. என்ன நாடகம் தெரியுமா? அக்கரைப்பற்று அன்சார் மௌலவி என்பவர், நாம இவர் சூனியத்தினால் பாதிப்பை உண்டாக்க முடியும், ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்டுச்சு, இதை மறுக்கிற SLTJ Mu'tazila, TNTJ Mu'tazila, PJ Jahmiya, அவருக்கு கீழே இருக்கிற TNTJ இயக்கமே ஜஹ்மியாக்கள், இப்படி வழிகட்ட இயக்கங்கள்ல பேரையெல்லாம் சொல்லி காலாகாலமாக பயான் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சாரு. இவருக்கு பல முறை நம்முடைய ஜமாத்து சார்பாக பகிரங்க விவாத அழைப்பை விடுத்தோம். ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்து உங்களோட விவாதம் பண்ண தயாரா இருக்கிறோம், நீங்க சொல்றது நியாயமா இருந்தா வந்து நிரூபிச்சுட்டு போங்கன்னு சொன்னோம். சொன்னதுக்கு இவர் தந்த பதில் என்ன தெரியுமா? அவையெல்லாம் சின்ன சின்ன பொடியன்மார். அவர் ஊர் பாசல அவையெல்லாம் சின்ன சின்ன பொடியன்மார், அவையலோட நான் விவாதம் பண்ண மாட்டேன். யாரோட? அவையல்ண்டா நாமலாம், அவங்க எல்லாம் எஸ்எல்டிஜில இருக்கிறெல்லாம் சின்ன சின்ன பொடியமாறு, அவங்களோட விவாதம் பண்ண மாட்டேன் அப்படின்னாரு. சரி, அதற்கு பிறகு அப்பாஸ் அலி இருக்கிறாரே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய ஒரு முக்கிய பிரச்சாரகர் அப்பாஸ் அலி. அப்பாஸ் அலி அவர்கள் நான் விவாதத்துக்கு தயாருன்னாரு. அதுக்கு என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அவர் பிஜேட தக்லீது, அதனால அவரோட விவாதம் பண்ண மாட்டேன். சரி, யாரோட தான் பண்ணுவிய என்று சொன்னா, இந்த நம்ம வாழத்தோட்டம் கிளை சகோதரர்களுக்கு ரொம்ப அறிமுகமானவர் தான் அன்சார் மௌலவி. ஏன்னு கேட்டா அவங்க தான் அடிக்கடி அவர் ப்ரோக்ராமுக்கு போய் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன கூப்பிட்டாங்க? நீங்க விவாதத்துக்கு வரணும்னா என்ன சொன்னார் தெரியுமா? நான் தமிழ்நாட்டுக்கு சென்று, இந்தியாவுக்கு சென்று என்னுடைய சொந்த பணத்தில் டிக்கெட் எடுத்து சென்று பிஜேயோடு விவாதிக்க தயார். PJ தயாராண்டா சொல்லுங்க, நான் இந்தியாவுக்கு போய் விவாதிப்பேன்னாரு. வழங்குதா? தெரியாம சொல்லிட்டார் போல் இருக்கு. வழங்குதா? நாம் என்ன செஞ்சோம்னு சொன்னா, PJ உடைய கடிதத்தை பெற்று அவரிடத்தில் ஒப்படைத்தோம். எப்ப ஒப்படைக்கப்படுதுன்னு கேட்டா, அவருக்கு 24/3/2014 அன்று, அதாவது 2014 3ஆம் மாதம் 24ஆம் தேதி அன்சார் தப்லீகியோடு விவாதிப்பதற்கு நான் தயார், அவருடைய சம்மதத்தை பெற்றுத்தார்கள் என்று நம்ம ஜமாத்துக்கு PJ கடிதம் தர்றாரு. அந்த கடிதத்தினுடைய போட்டோ காப்பியை இணைச்சு நம்ம ஜமாத்து சார்பாக 26ஆம் தேதி 3ஆம் மாசம் 26ஆம் தேதி அன்சார் மௌலவியுடைய சொந்த ஊரான அக்கறை பற்றுக்கு அவருடைய மர்க்கஸுக்கு தேடி போய் கொடுக்கிறதுக்கு நம்முடைய மாவட்ட நிர்வாகம் முயற்சி செய்யறாங்க. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? SLTJ கடிதத்தை கூட நான் எடுக்க மாட்டேன். எப்படி? PJ எனக்கு மெயில அனுப்ப சொல்லுங்க, இல்லாட்டி நீங்க எனக்கு போஸ்ட்ல அனுப்புங்க. என் கையில கொண்டாந்து ஆலிம் சார், எடுங்க, எடுக்க மாட்டேன். அந்த வீடியோ எல்லாம் பார்த்திருப்பிய, எடுக்க மாட்டேன்னு அந்த வீடியோ பண்றாங்க, எடுக்க மாட்டேன்னு அவர் பாட்டுக்கு போய்கிட்டு தான் இருக்காரு. கடைசியில அவருக்கு வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட்லயும் அனுப்பி அவரோட செயலாளர்கிட்டையும் கொடுத்து கையில சேப்பிச்சாச்சு. சேப்பிச்சதுக்கு பிறகு அவரு என்ன அதுல PJ என்ன எழுதுறாருன்னு கேட்டா, 3ஆம் மாசம் மார்ச் மாசம் கடிதம் கொடுக்கிறாரு. கடிதத்துல சொல்றாரு, ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி தொடக்கம் 30ஆம் தேதிக்குள் விவாத ஒப்பந்தம் போடுவதற்கு ஒரு நாளை நீங்கள் தீர்மானித்து சொல்லுங்கள். ஏப்ரல் மாசம் 20 தொடக்கம் 30 வரை ஒரு டேட்டை சொல்லுங்க, அந்த டேட்ல சென்னையில ஒப்பந்தம் போட்டு விவாதம் எப்பன்னு முடிவெடுத்துருவோம் அப்படின்னு கடிதம் அனுப்புறாரு. இந்த கடிதத்திற்கு 2014 இந்த வருடம் 4ஆம் மாதம் 7ஆம் தேதி என்ன செய்யறாருன்னு கேட்டா அன்சார் மௌலவி அவர்கள் பதில் அனுப்புகிறார். கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு பிறகு பதில் அனுப்புறாரு. அந்த பதில் என்ன அனுப்புறாருன்னு கேட்டா, PJ வந்து ஏப்ரல் மாதம் விவாத ஒப்பந்தம் செய்வோம்னாரு. இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஜூன் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதிக்குள் நாம வந்து விவாத ஒப்பந்தத்தை வச்சுக்கிருவோம், 6ஆம் மாசம் வச்சுக்கிறோம்ங்கிறார். 4ஆம் மாசத்தை 6வது மாதத்துல நாம ஒப்பந்தத்தை வச்சுக்கிருவோம், நான் சென்னைக்கு வர்றேன் ஒப்பந்தத்துக்கு அப்படிங்கிறாரு. ஏன் தெரியுமா? இப்ப வந்து விசா கிடைக்கலன்னு சொல்றாருல, 3ஆம் மாசம் விசா கிடைச்சிருக்கு, விளக்குதா? ஆனா என்ன சொல்றாருன்னு கேட்டா, 4ஆம் மாசம் எனக்கு வர முடியாது, நான் 6வது மாசம் வர்றேன் அவரே டேட்டை போடுறாரு. அதுல ஒப்பந்தத்துல அவர் எழுதுறார் கடிதத்துல, ஒப்பந்தத்தில் கண்டிப்பாக PJ கலந்து கொள்ள வேண்டும், விவாதத்துக்கு முன்னாடி உள்ள ஒப்பந்தம் இருக்குது, எப்படி விவாதம் செய்ய போறோம்னு, அதுல PJ இருக்கணும்ங்கிறாரு. இந்த கடிதத்திற்கு 2014 4ஆம் மாதம் 10ஆம் தேதி இவர் கடிதம் போட்டு 3 நாள்ல PJ ரிப்ளை பண்றாரு. அந்த கடிதத்தில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, கண்டிப்பாக நான் ஒப்பந்தத்தில் கலந்து கொள்வேன். PJ தானே ஒப்பந்தத்தில் கலந்து கொள்ளணும், ஆமா நான் கலந்து கொள்வேங்கிறாரு. கலந்து கொள்றது மட்டும் இல்லாம ஜூன் மாதம் நீங்க சொன்னது மாதிரி அன்சார் மௌலவி விரும்பியதை போன்று ஜூன் மாதமே ஒப்பந்தம் செய்து கொள்வோம்ங்கிறது முடிவாக்கப்படுகிறது. முடிவாக்கப்பட்டு PJ வந்து அதுக்குரிய கடிதத்தை அனுப்பி வைக்கிறார். அனுப்பி வைக்கும் போது கடிதத்தில் எழுதுறாரு, 4ஆம் மாதம் 17ஆம் தேதிக்கு முன்பதாக இதுக்கு பதில் தாருங்கள் அப்படிங்கிறாரு. டேட்டுகள் கொஞ்சம் இப்படி பிறகு நீங்க வீடியோ போட்டு பாத்தீங்கன்னா டேட் விளங்கிரு. இல்லைன்னா யாருக்கா இந்த கடிதங்கள் எல்லாமே வேணும்னா நம்ம ஹெட் ஆபீஸ்ல இருக்குது, ரெண்டு பேரும் பரிமாறிக்கொண்ட கடிதங்கள் பார்த்தாலே விளங்கிரும். சரியா? அப்ப அந்த கடிதத்துக்கு 4ஆம் மாதம் 14ஆம் தேதி அன்சார் மௌலவி பதில் அனுப்புறாரு. என்ன அந்த பதில் என்ன குறிப்பிட்டாரு தெரியுமா? 2 தலைப்புல தான் நான் விவாதிப்பேன், வேற எந்த தலைப்புலையும் விவாதிக்க மாட்டேன். ஒவ்வொரு கண்டிஷனா போடுறாரு, நீங்க வரணும் அது வரணும். PJ என்ன சொல்றாரு, நீங்கள் குறிப்பிட்டதை போன்று 2 தலைப்புகளிலேயே விவாதிக்கலாம் என்று சொல்லி 18/4/2014 4ஆம் மாதம் 18ஆம் தேதி இவர் கடிதம் அனுப்பி 4 நாள்ல திருப்பி ரிப்ளை பண்றாரு. ரிப்ளை பண்ணி அன்சார் மௌலவி கேட்டுக்கொண்டதை போல 22/6 6ஆம் மாதம் 22ஆம் தேதி ஜூன் மாதம் 22ஆம் தேதி விவாத ஒப்பந்தம் சென்னை மண்ணடியில் அமைந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தலைமையகத்தில் நடைபெறும், இதுக்கு ஒத்துக்கொண்டேன் என்று சொல்லி ரிப்ளை பண்ணுங்கிறாரு. அதுக்கு என்ன செய்யறாருன்னு கேட்டா ரிப்ளை பண்றாரு. ஓகே, அன்சார் மௌலவி என்ன செய்யறாரு, 6ஆம் மாசம் 22ஆம் தேதி விவாத ஒப்பந்தம் பண்ணுவோம்னு ரிப்ளை பண்ணிடுறாரு. பண்ணிட்டு திரும்ப என்ன செய்யறாரு தெரியுமா?
6ஆம் மாசம் 22ஆம் தேதி ஒப்பந்தம் என்று இருக்கல, 5ஆம் மாசம் 26ஆம் தேதி, இதை கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கிறீங்க. 6ஆம் மாசம் 22 விவாத ஒப்பந்தம், 5ஆம் மாசம் 26ஆம் தேதி என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒரு கடிதம் அனுப்புறாரு. கடிதம் அனுப்பி என்ன சொல்றாரு? நாம வந்து ரமலானுக்கு பிறகு 9ஆம் மாதம் 14ஆம் தேதி, இன்றைக்கு எத்தனை இருக்கிறோம்? 17ல தாண்டிட்டோம், 18 விளக்குதா? 9ஆம் மாதம் 14ஆம் தேதி விவாத ஒப்பந்தத்தை வச்சுக்கிறோம், தவிர்க்க முடியாத காரணங்களால் எனக்கு 6ஆம் மாதம் கலந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறார். அந்த கடிதத்துல என்ன சொல்றாருன்னு கேட்டா, 5ஆம் மாசம் 26ஆம் தேதி கடிதம் அனுப்புறாரு, எனக்கு 6ஆம் மாசம் 22ஆம் தேதி ஒப்பந்தத்துக்கு வர முடியல, தவிர்க்க முடியாத சில காரணங்கள், அதனால 9ஆம் மாதம் 14ஆம் தேதி விவாத ஒப்பந்தத்தை வச்சுக்கிருவோம். இது எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, இது இந்த அனுப்பினதுல ஒரு இக்குமத்தை நான் சொல்றேன். ஏன்னா இப்ப அவர் நடந்துக்கிறது அதுதான் காட்டுது. இவர் இந்த கடிதம் அனுப்புறதுக்கு முன்னாடி 6ஆம் மாதம் 22 விவாத ஒப்பந்தம் இருந்துச்சே, அந்த டைம்ல PJ சூனியம் தலைப்பு பேச போறாருன்னு அறிவிப்பு வெளியாயிடுச்சு. உங்களுக்கு PJ ரமலான்ல இஸ்லாத்தின் பார்வையில் சூனியம் என்ற ஒரு தலைப்பு உரையாற்ற போறான்னு விளம்பரம் எல்லாம் வெளியாயிடுச்சு. அப்ப என்ன பாக்குறாரு? சரி தலைப்பை பேசவே போறாருங்கிறாரு, மொத்தத்துல கேட்டுட்டே போகும்னு முடிவெடுத்தாரோ தெரியல, ரமலானுக்கு பிறகு விவாத ஒப்பந்தம் என்று முடிவெடுத்து அறிவிக்கிறாரு. PJ என்ன சொன்னாரு? சரி பிரச்சனை இல்லைன்னு சொல்லி 9ஆம் மாதம் 17ஆம் தேதி 14ஆம் தேதி விவாத ஒப்பந்தம் செய்வதற்கு நான் ஒத்துக்கொள்கிறேன் என்று பிஜேயும் கடிதம் அனுப்பிவிட்டார். அனுப்பினா 9ஆம் மாதம் 14ஆம் இந்த மாசம் 14ஆம் தேதி ஒப்பந்தம். அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம அப்படியே அவரும் அவரை சார்ந்தவர்களும் அப்படியே அமைதி காக்கிறார்கள். அப்ப PJ என்ன செய்யறாருன்னு கேட்டா, திரும்ப 8ஆம் மாதம் 6ஆம் தேதி, 9ஆம் மாசம் 14 விவாத ஒப்பந்தம், 8ஆம் மாசம் 6ஆம் தேதி ஒரு கடிதம் அனுப்புறாரு, நினைவூட்டல். என்ன நினைவூட்டல்? 9ஆம் மாசம் 14ஆம் தேதி நம்ம ரெண்டு பேருக்கு இடையில ஒப்பந்தம் இருக்குது, மறக்காம டைமுக்கு வந்து சேர்ந்துருங்கன்னு ஒரு கடிதம் அனுப்புறாரு. நாம ஒவ்வொரு கடிதத்தையும் பிஜேயும் இமெயில் அனுப்புவாரு. நாம் என்ன செய்வோம் தெரியுமா? மாவட்ட நிர்வாகம் ஊடாக நம்முடைய அதாவது கிழக்கு மாகாணம் இருக்குல்ல, அம்பாறை மாவட்ட நிர்வாகிகள் நேரடியா போய் அன்சார் மௌலவிட்ட கொடுத்துட்டு வருவாங்க. இப்படி கொடுத்துட்டு வந்து நினைவூட்டல் அனுப்பியாச்சு. அனுப்பினா இப்ப நினைவூட்டல் கடிதத்துக்கு எந்த ரிப்ளையும் அவர் பண்ணல. வர்றேன் வரமாட்டேன் ஏதாவது சொல்லணும்ல, ரிப்ளை பண்ணவும் தேவையில்ல அவர், ஏன் வந்தே ஆகணுமே. அப்ப ரிப்ளை பண்ணாம அவர் இருக்கிறாரு. இப்ப பதில் சொல்லாம என்ன செய்யறாருன்னு கேட்டா, 14ஆம் தேதி ஒப்பந்தம். எப்ப? இந்த மாசம் 14ஆம் தேதி விவாத ஒப்பந்தம். 10ஆம் தேதி ஒரு கடிதம் அனுப்புறாரு. 4 நாள் இருக்கு ஒப்பந்தத்துக்கு. அப்போ ஒரு கடிதம் அனுப்புறாரு. அந்த கடிதத்துல என்ன அனுப்புறாருன்னு கேட்டா, எனக்கு இந்தியாவுக்கான விசா எடுக்க முடியாம போயிடுச்சு, அதனால எனக்கு ஒப்பந்தத்துக்கு வரணுமா இருந்தா TNTJ இருந்து ஒரு கடிதம் அனுப்புங்க, அன்சார் மௌலவிய இன்வைட் பண்ணி ஒப்பந்தத்துக்கு இன்வைட் பண்ணி ஒரு கடிதம் அனுப்புங்க, எனக்கு அதை இமிகிரேஷன் விசா ஆபீஸுக்கு கொடுத்து நான் விசா எடுத்துக்கொள்வேன் ஒரு கடிதம் அனுப்புறாரு. அதுக்கு PJ என்ன ரிப்ளை அனுப்புறாருன்னு கேட்டா, கடிதம் எல்லாம் உங்களுக்கு தர தேவையில்ல, உங்க பாஸ்போர்ட்டை கொண்டு SLTJ ஒப்படைங்க, உங்களுக்கு நீங்க அதுல அந்த கடிதத்துல என்ன வருதுன்னு கேட்டா, இவர் 10ஆம் தேதி கடிதம் அனுப்பு, 4 நாள் இருக்கு, நான் கேட்கிறேன் சரி உங்களுக்கு விசா ஒரு என்ன சொன்னீங்க, என்ன ஆட்டம் போட்டீங்க, வழிகேடுண்டீங்க, அதுண்டீங்க, இதுண்டீங்க, இப்படி ஒரு ஒப்பந்தத்தை எத்தனை முறை டேட்டையெல்லாம் மாத்திட்டீங்க, மாத்தினது விலங்கு எப்படியாவது போகாம இருப்போம்னு பார்த்தாரு. முடியலன்னு வர்ற நேரத்துல நீங்க உண்மையிலே ஆர்வம் உள்ள ஒரு ஆளா இருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே விசா போட்டு வச்சிருக்கணும். 4 நாள் இருக்க கிடைக்கலன்னு கடிதம் அனுப்புறாரு. கிடைச்சதா கிடைக்கலன்னு தான் கடிதம் அனுப்புறாரு அவரு. ஏன் கிடைக்கலையா? பேங்க் ஸ்டேட்மெண்ட் கேட்கறானா, இந்தியாவுக்கு போறதுக்கு புதிய லோ போட்டுருக்கானா, பேங்க் ஸ்டேட்மெண்ட் கேட்கறாங்க. அதனால எனக்கு அக்கௌண்ட், எனக்கு பேங்க்ல அக்கௌண்ட் இல்லாததுனால எனக்கு வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியல, நீங்க என்ன செய்யுங்க உங்களோட கடிதம் ஒண்ணு அனுப்புங்கிறாங்க. நாம மசூரா பண்ணி என்ன செய்யறோம்னு கேட்டா, PJ பதில் அனுப்புகிறார், உங்களுக்கு TNTJ கடிதம் எல்லாம் தேவையில்ல, நீங்க உங்க பாஸ்போர்ட்டை SLTJ ஒப்படைச்சிருங்க, ஜமாத்து செலவுல உங்களுக்கு விசா எடுத்து தருவாங்க இந்தியாவுக்கு அப்படின்னு கடிதத்தை அனுப்புறாரு. இது எப்ப கடிதம் அனுப்புறாருன்னு கேட்டா, அவரு 4 நாள் இருக்க ரிப்ளை பண்ணாரா, PJ கடிதத்துல போடுறாரு, 15ஆம் தேதிக்கு முன்பதாக, 14ஆம் தேதி ஒப்பந்தம், இன்னொரு டைம் கொடுத்து 15ஆம் தேதிக்கு முன்னாடி உங்களோட பாஸ்போர்ட் ஒப்படைச்சிருங்க, SLTJயால விசா எடுத்து தருவாங்க. இவரு அப்பவும் அமைதியா இருக்கிறாரு. அமைதியா இருக்க நாம என்ன செய்யறோம்னு கேட்டா, 15ஆம் தேதி காலையில மாவட்ட நிர்வாகம் ஊடாக நம்ம SLTJ ஒரு கடிதம் கொடுக்கிறோம். PJ உங்க பாஸ்போர்ட்டை தர சொன்னாரு, நீங்க தந்தீங்கன்னா நாங்க விசா எடுத்து தந்துருவோம், தர்றீங்களா இல்லையான்னு சொல்லுங்க. 15ஆம் தேதி கொடுக்கிறோம். 15ஆம் தேதி ஈவினிங் டேட், அந்த என்ன பார்க்க என்ன காலத்தை வீணடிக்கிறது, ஃபுல்லா டேட் முடிஞ்சதுக்கு பிறகு 15ஆம் தேதி ஈவினிங் ஒரு கடிதம் அனுப்புறார். 2 பக்க கடிதத்துல பிஜேக்கு நீங்கள் கிரிமினல் வேலை செய்கிறீர்கள். என்ன கிரிமினல் வேலையா? பேங்க் ஸ்டேட்மெண்ட் இருந்தா தான் விசா எடுக்க முடியும். ஆனா SLTJ கொடுத்து கள்ளத்தனமா விசா எடுக்க வச்சு என்ன மாட்டி விட பாக்குறீங்க, அவருக்கு தேவையா? கேக்குறேனா சிரிப்பா இருக்குதா இல்லையா? என்னன்னு கேட்டா மார்க்கமும் தெரியல, உலகமும் தெரியல. அவர் கள்ளத்தனமா எடுக்கிற விஷயம் அல்லாது. நமக்கு தெரிஞ்ச மக்கள் இருக்கிறாங்க, மக்களை சம்பாதிச்சு வச்சிருக்கிறோம். விவரத்தை சொல்லி இப்படி ஒரு வேலைக்கு தான் போறாருன்னு சொல்லி TNTJ கடிதம் கொடுக்க சொல்ல தேவையில்ல. நாங்க சொல்லி உங்களுக்கு விசா எடுத்து தருவோம். விசா வந்தா உங்களுக்கு தாராளமா இந்தியாவுக்கு போக முடியும். இதுக்கு ஏன் பயப்படுறீங்க?
தெரிஞ்ச மக்கள் இருக்கிறாங்க, தாராளமாக சொல்லி விசா ஆபீஸுக்கே சொல்லி விசாவை பெற்றுத்தர முடியும். அதனாலதான் நாங்க சொன்னோம் நாங்க பெற்று தர்றோம்னு. அதுக்கு வாங்கன்னா கிரிமினல் வேலை செய்ய போறீங்க என்று சொல்லிட்டு இதை சொன்னா பரவாயில்ல, கூட என்ன சொல்றாரு தெரியுமா? ஆகவே நான் ஒப்பந்தத்திற்கு வர மாட்டேன், நேராக 2015 2ஆம் மாசம் 1ஆம் தேதி விவாதத்திற்கே வருகிறேன். இதுக்கு தேவை என்ன? எப்படியாவது போகாம நிக்கணும். விவாதத்துக்கு போறனாலும் TNTJ கடிதம் தான் வேணும், அதை குறிப்பிட்டிருக்காரு. விவாதத்துக்கு வருவதற்கு உங்களோட கடிதத்தை தாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுக்கு கடிதம் தான் பிரச்சனை, உங்களுக்கு பாஸ்போர்ட்டை எங்கள்கிட்ட தர முடியாதுன்னா தர முடியாதுன்னு சொல்லியிருந்தா நாங்க கடிதத்தை தருவோம். உங்களுக்கு பாஸ்போர்ட்டை தர முடியாதுன்னு நீங்க சொன்னால் TNTJ இருந்து கடிதத்தை வாங்கி இந்தாங்க, இங்க நீங்க பாஸ்போர்ட் ஆபீஸ்ல கொடுத்து விசா எடுங்கன்னு கடிதத்தை தருவோம். இவர் அதை செய்யாம ஒப்பந்தமே தேவையில்லையா விவாதத்துக்கு, ஒப்பந்தமே தேவையில்லை, எதுக்கு 10,000 கடிதம் அனுப்பினீங்க? ஒப்பந்தத்தில் அது பேச வேண்டும், நீங்களும் இருக்க வேண்டும். ஒப்பந்தத்தில் எப்படி பிஜேயும் கண்டிப்பாக ஒப்பந்தத்தில் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் நான் ஒப்பந்தத்திற்கு வரமாட்டேன். இப்படி எல்லாம் சொன்னீங்களே, சொன்ன நீங்க ஏன் இப்ப வரமாட்டேங்கிறீங்க? பானையில இருந்தா தான் அகப்பல வரும், விளங்குதா? பானையில சரக்கு இருந்தா தான் அகப்பல வரும். சரக்கு இல்லைன்னு தெரியும். பார்த்தாங்க ரமலானுடைய ஸ்பீச் எல்லாம் பார்த்தாங்க, இவர் மட்டும்தான் உலகத்திலே இதை சொன்னாருன்னாங்க. ரமலான்ல ஒரு நாள் தனியே பேசின உரையில் என்ன பேசுறாரு? உலகத்திலே சூனியத்தினால் எந்த பாதிப்பும் நிகழாது என்று எந்தெந்த அறிஞர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு ஒரு பட்டியலையும் போட்டாரு. எல்லாத்தையும் பார்த்தாங்க. ஆஹா, இவ்வளவு நாள் நாம மூத்த சிலாண்டமே, இப்ப போனோம்னா மாட்டிட்டு முழிக்க வேண்டி வருமே, ஜமாலியாலே தப்பிக்க முடியாம போச்சே. எப்படி? ஏற்கனவே ஒருத்தர் SLTஜோடு விவாதிக்க மாட்டேன், இந்தியாவுக்கு போய் விவாதிப்பேன் என்றாரு. அங்க போய் நின்றுகிட்டு எனக்கு SLTJ வந்தா தான் பேசுவேன்றாரு. இது மாதிரி இந்த ஆங்கிள் தான் சொல்லி பார்த்தாரு. பிஜோடு தான் விவாதிப்பேன், இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போகல. சகோதரர் அன்சார் மௌலவி அவங்களுக்கு இந்த உரையினூடாக சொல்லிக் கொள்வது என்னவென்றால், நீங்க இந்தியாவுக்கு போக மாட்டீங்க, போற எண்ணம் இல்லைங்கிறது பார்த்தா விளங்குது. விளங்குதா? ஏன் சொல்ல வர்றேன் தெரியுமா? இதை சொன்ன உடனே சொல்லுவாரு, என்னுடைய உள்ளத்தை உங்களால் அறிய முடியுமா? PJ கேட்கிறாரு. நான் கேட்கிறேன், PJ கிரிமினல் வேலை செஞ்சாருன்னு அவரோட உள்ளத்தை நீங்க எப்படி அறிஞ்சீங்க? அப்ப எப்படி? அவருக்கு வந்தால் சரி, மத்தவனுக்கு வந்தால் பிழை. நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, நீங்க ஒவ்வொன்றா யோசிச்சு பாருங்க. ஒப்பந்தத்துக்கு பிஜேயோடு தான் விவாதிப்பேன்னாரு. நம்ம சகோதரர்கள் போய் கேட்டு கடிதத்தை கொண்டு போய் கொடுத்தாங்க. ஒப்பந்தத்துக்கு வாங்கன்றதோட 6ஆம் மாசம் 4ஆம் மாசம் வாங்கண்டார் PJ, 6ஆம் மாசம் வர்றேன்டாரு. 6ஆம் மாசம் விவாதத்துக்கு ஒப்பந்தத்துக்கு வருவார் எதிர்பார்த்தா ரமலானுக்கு பிறகு வாரேன்னு திருப்பி இவரே கடிதம் அனுப்புறாரு. ரமலானுக்கு பிறகு விவாதத்துக்கு வருவது சம்பந்தமாக எந்த ஒரு சத்தமும் இல்லாம அமைதியா இருக்கிறாரு. PJ மறந்துடுவார் போல் இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தார் போல் இருக்கு. அதுக்கு பிறகு PJ என்ன செய்யறாரு? நினைவூட்டல் கடிதம் அனுப்புறாரு. அதுக்கும் எந்த ரிப்ளை பண்ணாம விவாத ஒப்பந்தம் செய்வதற்கு வெறும் 4 நாட்கள் இருக்கும் போது எனக்கு விசா கிடைக்கலங்கிறாரு. உங்களுக்கு 5 நாள்ல நாங்க விசா எடுத்து தர்றோம், பாஸ்போர்ட் தாங்கன்னா அதுக்கு எந்த ரிப்ளையும் பண்ணாம இருக்கிறாரு. கடைசியில் அந்த டேட் கொடுத்த டேட் முடிஞ்சதுக்கு பிறகு எனக்கு கிரிமினல் வேலை பாக்குறீங்க, என்ன மாட்டி விட பாக்குறீங்க அப்படிங்கிறாரு. இன்னொன்னு என்ன தெரியுமா? இந்த கடிதம், இந்த கடைசி கடிதம் கொடுத்தமே, பாஸ்போர்ட்டை தாங்க, PJ அனுப்பினாரு, பாஸ்போர்ட்டை தாங்க, விசா எடுத்து தருவாங்க. இந்த கடிதத்தை கொடுப்பதற்கு நாங்க பட்ட பாடு இருக்கிற சுபஹானல்லாஹ்.
கொழும்புல தான் இருக்கிறாரு. போன் அடிச்சா நோ ஆன்சர் சித்திக்குன்னு சொல்லி. எவன் SLTJ கேசுறானோ அவனோட பூரா கூட்டணி சேருவாரு. முஜாஹிது விவாத ஒப்பந்தம் என்று சொல்லி சென்னைக்கு போனாரா, அந்த ஆளோட போய் நிக்கிறான். அப்ப நம்ம அப்துல் ராசிக் சொல்றாரு, எங்க நீங்க தானே முஜாஹிதுல செக்ஸ் சிடி வேணும்னு சொல்லி அதை வெளியே காட்டணும்னு சொல்லி அன்சார் மௌலையோட சேர்ந்து சிடி கேட்டு வந்தீங்க, இப்ப முஜாஹிதோட சேர்ந்து நீங்களே வந்திருக்கிறீங்களே. அப்ப வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறான். போன் பண்றாங்க. போன் பண்ணி அன்சார் மௌலிட்ட கொஞ்சம் போனை கொடுங்க, கடிதம் வந்திருக்கு PJ அதை கொடுக்கணும், அவர் அங்க இருக்காரு இவர் இங்க இருக்காரு, 10,000 கதை சொல்ற அந்த ரெக்கார்டிங் எல்லாம் இருக்குது. கடைசியில போன் போட்டு கேட்டு நம்ம மாவட்ட நிர்வாகி கேட்காரு, நீங்க உண்மையிலே சித்திகாண்டு. எதுக்கு சித்திக்குன்னா உண்மை பேசணும்ல, நீங்க உண்மையிலே சித்திகா முடியாதுன்னு வந்த பிறகு திருப்பி அவர ஊருக்கு தேடி மலையில அவர ஊருக்கு தேடி போய் கடிதத்தை கையில அவர செக்ரட்டரி கையில கொடுத்து கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வந்துடுறாங்க, எடுத்துக்கொண்டார் பெற்றுக்கொண்டாருன்னு. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு கடிதத்தை பெற்றுக் கொள்வதற்கு ஏன் இவ்வளவு திண்டாட்டம், ஏன் இவ்வளவு ஓடி? இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போகல, நீங்க சென்னைக்கு போறதுக்கு விருப்பம் இல்ல, போக மாட்டீங்கிறது தெளிவா விளங்குது. அதனால நீங்க ஒண்ணுமே தேவையில்ல, ஒரே ஒரு கடிதம் மட்டும்தாங்க, அது முடியாதுன்னு சொல்லி ஸ்ரீலங்காவுல ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் உங்க அறிவை வந்து பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். நீங்க அறிவாளிங்கிறீங்கல்ல, நீங்க நேர்வழிங்கிறீங்கல்ல, அந்த நேர்வழியா வழிகேடாங்கிறத ஸ்ரீலங்காவுல பகிரங்க விவாதத்தில் சந்திப்பதற்கு நாங்கள் தயார். திரும்பவும் அவையில் சின்ன பொடியன்மார்னு சொல்லாதீங்க. அல்லாஹ்க்கா விவாதம் நடக்கணும், சத்தியத்தை தெரியணும்னா தர சொல்லணும். இவர் மட்டும் இல்ல, இவர் லிஸ்ட்ல உள்ள அத்தனை பேரும் செய்கிற காரியம் இது. விளங்குதா? ACK Mohammed Rahman ஒருத்தர் 2 சிடி பேசினார், மூணாவது சிடியோட ஆளை காணோம். எங்க வாங்க பேசுவோம், நேரடி விவாதத்துக்கு வாங்கன்னா எல்லாருக்கும் தேவை PJ தானே, PJ தான் தேவைன்னா அங்க போங்கப்பான்னா அதுக்கு முடியாது. இப்ப எப்படி, இப்ப விசாவை காரணம் சொல்லிக்கிற வேண்டிய. அதனால இவர் தப்பிக்க நினைக்கிறார். தெளிவாக சொல்கிறோம், விசாவை காரணம் காட்டி தப்பிக்க முடியாது. எப்படியா நீங்க ஒன்னும் நீங்க விசா எடுங்க, இல்லைன்னா தாங்க நாங்க சட்டப்படி உங்களுக்கு விசா எடுத்து தருவோம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுக்கு நாங்க கேரண்டி, கடிதமே கொடுத்துருக்கோம் நாங்க கேரண்டின்னு, நாங்க கேரண்டி பண்ணி உங்களுக்கு விசா எடுத்து தருவோம். அதனால தயவு செய்து விவாதத்திற்கு ஒப்புக்கொள்ளுங்கள் கேட்டுக்கொள்றோம். சரியா? ஏன்னு கேட்டா மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க விவாதம் நடக்கணும்னு. நீங்க தான் சொன்னீங்க இந்தியாவுக்கு போய் விவாதம் பண்ண வேண்டி. அதனால இவர் எப்படிப்பட்டவர்ங்கிறதையும் விளங்கிக் கொள்வதற்காக இந்த செய்திகளையும் கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவனந்துல்லா ரப்பில் ஆலமீன்.